நம்ம இன்னைக்கு குப்த பேரரசை பத்தி பார்த்துருக்கோம். எதை பத்தி பார்க்குறோம்? குப்த பேரரசு. குப்த பேரரசை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டா சந்திரகுப்த மௌரியர். அப்படியா? இல்லை. உண்மையாக நிறுவியவர் யாருன்னு பார்த்தா முதலாம் சந்திரகுப்த மௌரியர். ஆனா அதுக்கு முன்னாடியே அவங்க தாத்தா ஸ்ரீகுப்தர் தான் இந்த வம்சத்தை முறையாக தோற்றுவித்தவர். அவருக்கு அடுத்து அவருடைய மகன் கடோத்கஜர். இவங்க ரெண்டு பேரும் ஆண்டிருக்காங்க. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் சொல்ற அளவுக்கு எதுவுமே ஒரு பெரிய திருப்புமுனைகள், வரலாற்று திருப்புமுனைகள் இல்லை. ஆனால் முதலாம் சந்திரகுப்தர் தான் உண்மையான ஃபவுண்டேஷன், உண்மையான ஒரு ஆட்சியை நிறுவுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருந்ததாக கூறுகின்றனர். இவருடைய காலம் என்னன்னு கேட்டா கிபி 1320லிருந்து 1330 வரை. வருஷத்துக்கு கேட்டா கிபி 1320லிருந்து கிபி 1330 வரை. ரைட். அதுக்கு அடுத்து இவங்க ரெண்டு பேரும் மகாராஜா அப்படிங்கிற ஒரு பட்டம் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கும், ஸ்ரீகுப்தருக்கும் கடோத்கஜருக்கும் இருக்கும். ஆனா இவருக்கு மகா ராஜாதி ராஜா, இவர் பேர் என்ன இருக்கும்? மகா ராஜாதி ராஜன் அப்படிங்கிற பட்டத்தை இவர்கள் சூட்டி கொண்டு இருப்பார்கள். என்னது? மகா ராஜாதி ராஜன். மகா ராஜாதி ராஜன். இவங்க ரெண்டு பேரும் ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் மகாராஜா என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டு இருப்பார்கள். ஆனா இவர்தான் மகா ராஜாதி ராஜர் என்ற பட்டத்தை சூட்டிக் கொள்வார். ரைட். இவரு யாரு? முதலாம் சந்திரகுப்தர் தன்னுடைய திருமண உறவின் மூலமாக ஒரு நாட்டை வலுப்படுத்த முடியும். ஒரு கை வந்து தட்டுனா ஓசை வராது, பல கை தட்டுனா தான் ஓசை வரும் அப்படிங்கிறதுக்காக மாதிரி தன்னுடைய அண்டை நாட்டு, பக்கத்து நாட்டு லிச்சாவி வம்சத்தை சேர்ந்த குமார தேவியை திருமணம் செய்து கொள்கிறார்.
யாரு? லிச்சாவி அரசு குமாரி குமாரதேவியை திருமணம் செய்து கொண்டார். அவ்வாறு திருமணம் செய்து கொள்வதால் குப்த வம்சமும் லிச்சாவி வம்சமும் ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து ஒரு வலுப்பெற்ற நாடாக மாறுகிறது. ஒண்ணும் இல்லை, இப்ப ஒரு சமந்தி சமந்தி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டா ஒருத்தர் இருக்கிற கணக்கு வேற, ரெண்டு சமந்தி சேர்ந்துக்கிட்டா கல்யாணம் பண்ணிட்டா சமந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சமந்தி சமந்திகள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா கொஞ்சம் வலுப்பெறும். அதே மாதிரிதான் இந்த திருமண உறவின் மூலம் தன்னுடைய நாட்டை வலுப்படுத்த வேண்டி லிச்சாவி அரசகுமாரி குமாரதேவியை திருமணம் செய்து கொள்வதால் குப்த வம்சமும் லிச்சாவி வம்சமும் ஒரு நட்புறவு கொண்டு ஒரு பலம் வாய்ந்த நாடாக மாறுகிறது. ரைட். அதுக்கு அடுத்து அவ்வாறு பலம் வாய்ந்த நாடாக மாறுகிற பின்னாடி இவரு ஒரு தங்க நாணயத்தை வெளியிடுகிறார்கள். அந்த தங்க நாணயத்தில் இவருடைய உருவமும் முதலாம் சந்திரகுப்தருடைய உருவமும் அந்த குமாரதேவியினுடைய உருவமும் பொறித்த தங்க நாணயத்தை வெளியிட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. ஓகேவா? இவரு 1320 பிப்ரவரி 28 பதவியேற்றதாக தகவல்கள் கூறுகின்றன. 1320 பிப்ரவரி 28 பதவியேற்றார் அல்லது பட்டம் சூட்டிக் கொண்டார். இப்ப இவருக்கு அடுத்து வரவர்தான் இந்த முதலாம் சந்திரகுப்தருக்கும் குமாரதேவிக்கும் பிறந்த மகனான சமுத்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவருடைய ஒரு அரசனுடைய மூத்த வாரிசு தான் அரசராக வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு நியதி இருக்கும், எங்கேயும் தெரிஞ்சுதான். ஆனா இவர் மிகவும் திறமையானவராக இருந்திருக்கிறார். அந்த சகோதர சண்டைகள் எல்லாம் வந்ததாக தகவல்கள் கூறுகின்றன. அந்த சகோதர சண்டையில் இவரும் ஜெயிச்சிடுறார். ஓகேவா? இப்ப இந்த சமுத்திரகுப்தரின் வருஷம் என்னன்னு பார்த்தா கிபி 1330 1380. ஓகேவா? இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா அலகாபாத் கல்தூண் கல்வெட்டு, அலகாபாத் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன், அலகாபாத் கல்தூண் கல்வெட்டு அல்லது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா அலகாபாத் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன சொல்றதுன்னா இவருடைய ஆட்சியை பற்றி, இவருடைய சாதனைகளை பற்றி ஒரு சில ஆத்தர் வந்து 11 வரிகள் போட்டிருக்காங்க, ஒரு சில ஆத்தர் 33 வரிகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த 33 வரிகளும் ஒரே வாக்கியத்தில் எழுதப்பட்டுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. ஓகேவா? இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தா ஹரிசேனர். யாருங்க இதை எழுதியவர்கள் யாருன்னு பார்த்தா ஹரிசேனர். இவர் தான் ஹரிசேனர். இவர் யாருன்னு பார்த்தா இவருடைய தளபதிகளில் இவரும் ஒருத்தர். ரைட். இந்த இது வந்து எதுல எழுதியிருக்குது அப்படின்னா நகரி அப்படிங்கிற ஒரு மொழியில, நகரி அப்படிங்கிற எழுத்துக்களால் இந்த அலகாபாத் பில்லர் கான்ஸ்டியூ பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன்ல, அலகாபாத் கல்தூண் கல்வெட்டுல இது வந்து பொறிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. ரைட். அதுக்கு அடுத்து இந்தியாவினுடைய வடபகுதி, அந்த இமயமலை இருக்கு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய இது வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. இந்த இந்தியாவினுடைய வடபகுதி, இந்தியாவினுடைய வடபகுதி ஆரியவர்த்தம்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? ஆரியவர்த்தம். அந்த பகுதியை பிடிப்பதற்காக இருக்கிறார்கள். இப்ப அதுக்கு முன்னாடி இன்னொன்னு பார்க்க இருக்கிறோம்னா, இந்த லிச்சாவி வம்சமும் குப்த வம்சமும் சேர்ந்து 3 நாடுகளை பிரிச்சிருப்பாங்க. என்னென்னா மகதம், அயோத்தி, அலகாபாத். இதை நம்ம சொல்ல விட்டோம், இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மகதம், அயோத்தி, அலகாபாத். மகதம் அப்படிங்கிறது பழங்காலத்துல மிகவும் புகழ்பெற்ற ஒரு மகத நாட்டு பேரரசுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அயோத்தி வந்து இந்துக்களுடைய புனிதமான இடம். அலகாபாத்தும் அது வந்து யமுனை ஆற்றங்கரையில் இருக்கிறது. அது மிக சிறப்பான ஒரு நாடு. இதெல்லாம் இவங்க அப்பா வந்து பிடிச்சிருப்பாரு. அதுக்கு அடுத்தான் இவர் சமுத்திரகுப்தர் வர்றாரு. சமுத்திரகுப்தரை பத்தி தான் இந்த அலகாபாத் கல்தூண்ல குறிச்சிருப்பாங்க. இது வந்து அசோகருடைய கல்தூண்லையும் மௌரிய பேரரசுடைய அந்த கல்தூண்லையும் பொறிக்கப்பட்டுள்ளதாக ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று தகவல்கள் நமக்கு கூறுகின்றன. ரைட். இப்ப இந்தியாவின் வடபகுதி அதை ஆரியவர்த்தம்னு சொல்லுவோம். அந்த ஆரியவர்த்தத்தை பிடிக்கிறதுக்கு அப்படின்னா ரெண்டு பிரச்சனை மெயினான பிரச்சனை இருக்குது. ஒரு ஊருன்னு எடுத்துக்கிட்டா ஏதாவது ஒரு குரூப்பு ரெண்டு குரூப்பு இருக்கும். அந்த குரூப்புடைய பிரச்சனை என்னன்னு சால்வ் பண்ணிட்டா அந்த ஊரையே பிடிச்சிடலாம். ஒரு சிறு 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 கிராமங்கள் எல்லாம் அல்லது ஒரு பேரூராட்சி ஒரு நகராட்சியில எல்லாம் அந்த இதுல ரெண்டு இனம் இருக்கும். ஒண்ணு வந்து நாகர்கள், இன்னொன்னு வந்து வகடகாரர்கள் அப்படின்னு சொல்லி, வகடகர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப். நாகர்கள், வகடகர்கள், வாகடகர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு குரூப் இருக்கும். இந்த நாகர்கள் அப்படின்னா இவங்களை ஃபர்ஸ்ட் வென்றுட்டு, இவங்க வந்து அரசியல் ஒற்றுமை இல்லாம இருக்காங்க, அரசியல் ஒற்றுமை இல்லாம இருக்காங்க. இவர்களை பிடித்து விட்டு அடுத்து வாகடர்களை வெல்லலாம் என இவர்கள் அரசியல் ஒற்றுமையில் இல்லாம தனித்தனி குழுவா தனித்தனி. இப்ப ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவோம். எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்திருந்தா அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களே தனித்தனி குழுவா சேர்ந்தா ஒரு அரசியல் கட்சின்னு எடுத்துக்கிட்டா எல்லாம் ஒரே யூனிஃபார்மா நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தடி எடுத்தவெல்லாம் தண்டக்காரன் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த மாவட்டத்திலையும் அந்தந்த ஒன்றியத்திலையும் கோஷ்டிகளாக இருந்தா அந்த கட்சி நன்ற வலிமை பெற்ற கட்சியாக இருக்காது. அதுபோல்தான் நாகர்கள் வந்து தனித்தனியாக அரசியல் குழப்பத்தில் இருந்ததா தனித்தனி குரூப்பா இருந்ததுனால ஈஸியா அவங்கள வென்று விட்டார்கள். அவ்வாறு வென்று விட்டதால் இந்த நாகர்களுடைய சின்னமான கருட சின்னத்தை, அவர்களுடைய சின்னம் கருட சின்னம், கருட சின்னம் தன்னுடைய அரசு சின்னமாக சந்திரகுப்தர் ஏற்றுக்கொண்டார். நாகர்களுடைய சின்னமான கருட சின்னத்தை தன்னுடைய அரச முத்திரையாக அரசு சின்னமாக சமுத்திரகுப்தர் ஏற்றுக்கொண்டார். அதற்கடுத்து வாகடகர்கள். இந்த வாகடகர்கள் அப்படின்னா இவங்க தான் சாம்ராட்டுகள் என்ன பட்ட பெயரை சொல்லிக்கொண்டு நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி இந்த வடிவேலு ஒரு படத்துல நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லுவான்ல, சொல்லிட்டு போய் அவன் உள்ள போவான். அவன் வந்து போயா போயான்னு தள்ளி தள்ளி விடுவான். இருப்பினும் இவனை போலீஸ்காரங்க வண்டியில ஏற்ற மாட்டாங்க. அந்த கலாட்டா பண்ணி போவான்ல, அது மாதிரிதான் இவங்க நான் தான் பெரிய ஆளு பெரிய ஆளு சொல்லி சாம்ராட்டுகள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்ட பெயரை சூட்டிக்கொண்டு பெரிய ஆளுங்களா பீத்திட்டு இருந்தாங்க சாம்ராட்டுகள் சொல்லிட்டு. அவர்களை அடக்கி விட்டார். அவங்களை அடக்கிறதுனால இந்தியாவினுடைய வடபகுதி முழுவதும் இவங்க பிடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து இந்தியாவின் தென்பகுதி, இந்த வடபகுதி அப்படின்னா கங்கை சமவெளி, அங்க வந்து இருக்கிறது இந்த கங்கை சமவெளி. அந்த கங்கை சமவெளி தென்பகுதியான வங்காளத்தை பிடித்து விடுகிறார், வென்று விடுகிறார். இந்த வங்காளத்தை வென்ற பின்பு இவருக்கு வங்காளத்தின் வளமான பகுதி கங்கை சமவெளியே வளமான பகுதி, அதை விட வளமான பகுதி வங்காளம். இவரோட ஆட்சி செய்வதற்கு மிகவும் பயனுள்ளதாக இந்த வங்காள பகுதி இருந்தது. அதுக்கடுத்து மலைப்பாங்கான பகுதி.
ஹில் ஏரியா, காடுகள் அதிகமாக இருக்கிறது. அந்த காடுகள்ல யார் இருப்பான்னு பார்த்தா மலையாளத்தமிழ்னு சொல்லுவாங்க. அதாவது மலையாளிகள். மலையாளிகள் அப்படின்னா அவங்க படிப்பறிவு இல்லாதவர்களாக, மிகவும் முரடர்களாக, அந்த மலை பிரதேசத்தில் வாழும் மலைவாழ் மக்கள் இருப்பாங்க. அந்த மக்கள் வந்து 18 நாடுகள் இருந்துச்சு. சிறு சிறு பகுதியாக சிறு சிறு பகுதியாக இந்த மலைப்பகுதியில 18 நாடுகள் இருந்தது. அவர்களுடன் நட்புறவாக பேசி அவங்க போக்கிலேயே பேசி அவங்களை நட்பு நாடுகளாக்கியதும் உண்டு. ஒரு சிலர் வந்து முரட்டு பிடிச்சாங்கன்னா அவங்க மேல படையெடுத்து இந்த 18 நாடுகளையும் வென்றுவிட்டார் சமுத்திரகுப்தர். அதுக்கடுத்து இவரு இந்தியாவுடைய வடபகுதி, வடமேற்கு பகுதி இருந்த 12 அந்த பகுதியெல்லாம் பிடிச்சிடுறாரு. வடபகுதி, வடமேற்கு பகுதி, தென்பகுதி எல்லாம் பிடிச்சிடுறாரு. அதுக்கு அடுத்து இந்தியாவுடைய தென்பகுதி, தக்காணத்துக்கு கீழ் இருக்கிற தென்பகுதி இல்ல வந்து ஒரு 12 நாடுகளை பிடித்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். அது நம் தமிழ்நாட்டில் உள்ள காஞ்சிபுரம் வரை படையெடுத்து வந்ததாகவும் அந்த 12 நாடுகளையும் பிடித்துவிட்டு அந்த நாடுகளையே திருப்பி அவர்களுக்கு கொடுத்து விட்டதாக அலெக்சாண்டர் அவர்கள், மகா அலெக்சாண்டர் அவர்கள் இந்தியாவின் மீது படையெடுத்து வரும்போது அம்பி என்றவர் அவர் பார்த்துட்டு பயந்து நடுங்கி நாட்டை ஒப்படைத்து விடுகிறார். ஆனா போரஸ் அப்படிங்கிறவரு இவரை எதிர்த்து போரிடுகிறார். யார? அலெக்சாண்டரை எதிர்த்து போரிடுகிறார். அவ்வாறு எதிர்த்து போரிட்டு பின்பு தோற்றாலும், அலெக்சாண்டரிடம் இவர் தோற்றாலும் அவருக்கு அவருடைய நாட்டையே திருப்பி கொடுத்து விடுகிறார் அலெக்சாண்டர். அவ்வாறு தென்பகுதியில் 12 பகுதிகளை இவர் ஜெயிச்சாலும் அந்த ஜெயிச்சவங்களுக்கு அந்த நாட்டை திருப்பி கொடுத்துட்ட. உங்களுக்கு இப்போ உதாரணத்தோட சொன்னாதான் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்ல வரேன். இந்த 12 நாடுகளை அந்த மன்னர்களுக்கு திருப்பி கொடுத்து விட்டார். அது வந்து இந்தியாவின் தென்பகுதியில் உள்ள நாடுகள். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வடபகுதியில் நாட்டை பிடிச்சு விட்டா அவங்களே வச்சிருப்பாங்க. தென்பகுதி அந்த அரசர்களுக்கே திருப்பி கொடுத்து விட்டதால் வடபகுதி திக்விஜயம் என்றும் தென்பகுதி தர்ம விஜயம் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு குப்த பேரரசின் மிக திறமையான மிக உண்மையான பேரரசை நிறுவியார் யாருன்னு கேட்டா சமுத்திரகுப்தர். இவரை வின்சென்ட் மித் அவர்கள் இந்திய நெப்போலியன் என கூறப்படுகிறார். பிரெஞ்சு நாட்டின் மிக முக்கியமான அரசர்கள் ஒருத்தர் யாருன்னு பார்த்தா நெப்போலியன். அந்த நெப்போலியன் மாதிரியே இவரும் வந்து நாடுகளை மிக அதிக அளவில் நாடுகளை பிடித்ததால் இவரை வின்சென்ட் பிரிட்ஜ் என்ற வரலாற்று ஆசிரியர் இந்திய நெப்போலியன் என இவரை அழைப்பார்கள். இவர் பல்திறன் பெற்றவர். பல்திறன்னா கல்வியிலும் கலையிலும் இசையிலும் பல மொழிகளில் பல துறைகளில் சிறந்து விளங்கியதால் இவரை பல்துறை வல்லுநர் என இவர்களை அழைப்பார்கள். அது மட்டுமல்லாது அஸ்வமேத யாகம் இவர்கள் நடத்தினார். அஸ்வமேத யாகம் அப்படின்னா குதிரையை கொண்டு ஒரு யாகம் வளர்ப்பது. பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாம் பண்டைய காலத்துல அது மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் இவர் வந்து அஸ்வமேத யாகத்தை நடத்தியவர் யாருன்னு கேட்டா இவரும் அதை நடத்திருக்கார். இது மாதிரி இந்தியா குப்த பேரரசில் இவர் மிக முக்கியமான பங்கு வகித்திருக்கிறார் சமுத்திரகுப்தர். அதற்கடுத்து சமுத்திரகுப்தர் இரண்டாம் சமுத்திரகுப்தரை பார்த்திருக்கோம். அவர் வந்து அடுத்த பகுதியில் பார்ப்போம். அவரும் மிக திறமையான அரசர். பல காளிதாசர் போன்ற மிக மிக சிறந்த அரசர்களாக இருந்திருக்காங்க. அதாவது சீன தூதுவர் பாகியான் போன்றவர்கள்லாம் அவர்கள் அவைக்கு வந்திருக்கிறார்கள். அவரும் மிக முக்கியமான அரசர். அவரை பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம். இப்ப இதை பத்தி கம்ப்ளீட்டா நீங்க தெரிஞ்சு வச்சுக்க. ஓகேவா? Thank you.